சட்டம் ஒழுங்கு தான் உங்களுக்கே தெரியும். இப்போ கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, போதைப் பொருள், எவ்வளோ எல்லா விஷயங்களும் இருக்குது. அதே மாதிரி அரசு அதிகாரியும் சரி, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி அதோ ஒரு யாருக்கோ ஒரு வண்டியை கொடுக்க சொன்னாராம். அதுக்கு நீங்கள் ரிட்டர்னாக கொடுங்க லெட்ரு, நான் வண்டியை கொடுக்குவேன். ரிட்டர்னாக கொடுக்கல நான் எப்படி கொடுக்க, நாளைக்கு எதனா ஆச்சுனாக்கா என்ன மேலே தானே இது வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மீறி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. தராதனால என்ன பண்ணுறாங்க, வேறு ஒரு இடத்துக்கு பந்தோபஸ்தை போட்டு அவரை அலக்கழிச்சு மன உளைச்சல் ஆக்கி, ஃபஸ்ட்டு பைக்கில் வந்தார், அப்புறம் நடந்து வந்தார். அதுக்கப்புறம் அவர் வெளி வழியில் வந்து எல்லாத்தையும் மீறி அவர் வந்து பொது வழியில் வந்து மீடியாவில் பேட்டி கொடுத்தாரு. அப்போ அவங்க என்ன மனநிலையில் இருக்க, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு வேறு சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்கள் ஃபேஸ்புக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அதிகாரிங்களாம் அதுக்கு வந்து வாழ்த்து போட்டிருக்காங்க. அப்படின்னா மனக்குமுறல் எவ்வளோ இருக்கும். நீங்கள் இன்றைக்கி இந்த என்ஜிஓஸ்லாம் நீங்கள் வந்து போன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருந்த மாதிரி என்ஜிஓஸ்லாம் நம்மளுக்கு எப்பயுமே போட்டு போடல போன வாட்டிலாம். ஆனால் இந்த வாட்டி என்ஜிஓஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து அங்கங்கே மறியல் பண்ணுறாங்க. ஒரு அரசு இயந்திரம் வந்து சுத்தமாக முடக்கப்பட்டுக்கு தான் நான் சொல்ல முடியும் தவிர, அரசு வந்து தாந்தோண்டித்தனமாக செயல்படுது. யாருக்கும் யாரும் கேட்கறது கிடையாது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு. நீங்கள் உடனே என்ன பண்ணீங்க, அந்த அதிகாரி கூப்பிட்டு பனிஷ் பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க, சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, இல்லை வேறு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் அடிப்பீங்க. போன உயிர் எப்படி வரும்? லாக்அப் டெத் ஆகிப்போச்சு இல்லை சமீபமாக. அது எவ்வளோ பெரிய இஷ்யூ அது. ஒரு சாதாரண விஷயத்துக்கு நீங்கள் வந்து மனித உரிமை மீறல் அது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாமா? அப்போ அவங்களோட என்ன பண்ணியிருக்கணும், அவங்க எல்லாரையும் பிடிச்சி அவங்களுக்கு தண்டனை, கடுமையான தண்டனை, லைஃப் டைம் இது பண்ணியிருக்கணுமா இல்லையா? சும்மா அவங்கள வந்து நீங்கள் அந்த நேரத்துக்கு உங்கள் அதிகாரிங்க எப்பயுமே அதிகாரி அதிகாரி காப்பாற்ற நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. போன உயிர் திரும்ப வராது. அது மாதிரி நிறைய விஷயங்கள், சின்ன பசங்க, ஆறு வயசு பசங்க, இதெல்லாம் இதுவா இது தமிழ்நாடா இல்லை சுடுகாடா? அவ்வளோ கேவலமாக இருக்குது. எவ்வளோ கொலைங்க. நீங்கள் பாட்டு என்கவுண்டர் பண்ணி தான் இருக்க, ஒருத்தன் கொலை பண்ணி தான் இருக்கான், திருப்பி ஜெயிலுக்கு போகிறான், திருப்பி பெயில் போகிறான், திருப்பி போகிறான், திருப்பி கொலை பண்ணுறான். ஒரு இதுவே கிடையாது. உடனே என்ன பண்ணுவீங்க, இந்த இங்கே இருக்கிற கமிஷனர் தூக்கி மாற்றி போடுவீங்க, நீங்கள் புதுசாக எடுத்தாந்து போடுவீங்க. அதை மறக்கிறதுக்கு அவர் வருவார், இதுக்காக ஒரு இன்னொரு ரெண்டு மூணு என்கவுண்டர் பண்ணுவார். திருப்பி என்ன, திருப்பி அவன் தப்பு நடந்தால் இருக்கும். இன்றைக்கி சட்ட ஒழுங்கு மட்டமான இருக்குது. இது திமுக மேலே பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க. அதனால் வந்து இதை பற்றி நீங்கள் எலெக்ஷனில் இதோட தாக்கன்றதை எலெக்ஷனில் கண்டிப்பாக மக்கள் புரிய வைப்பாங்க.